கருப்பசாமி அடுத்து வந்து உன்னோட தொழிலை பார்த்தப்பா, தொழில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா அது மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு செயல்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்ற உன்னோட தொழில் இருக்குது. சரியா? அடுத்து வந்து உன்னோட கட்டுமனை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அதுலேயே வந்து முயற்சி இருக்கக்கூடிய வாய்ப்பில் எதுவும் சம்பாரிசாலி ஆனால் வந்து ஓரளவுக்கு தான் இருக்குது. ஆமா இல்லையாப்பா?
ஆமாம் சாமி.
ஏதாச்சும் முன்னேற்ற வாய்ப்பு அதிகமாக இருக்காப்பா?
இல்லை.
செல்வாக்கு அதிகமாக இருக்கா?
இல்லை, கஷ்டத்து மேலே கஷ்டம்.
உன்னோட குலதெய்வ வழிபாடுல ஒற்றுமை இருக்கா?
இல்லை. கஷ்டத்து மேலே கஷ்டம், கேவலத்து மேலே கேவலம்.
இப்போ முதல்ல வந்து என்னோட இடத்துக்கு வந்தியாப்பா?
ஆமாம் சாமி.
ஏமாத்த சொல்லு.
இங்கே வந்து வாக்கு கேட்டியாப்பா?
ஆமாம் சாமி.
இதான் மொதல் டைம்.
என்ன டைம் கேட்டேன்?
இன்னைக்கு தான், இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்தேங்க.
ஆமான்றப்பா.
இல்லை சாமி.
இல்லை முதல்ல வந்து பூசாரிக்கிட்ட பேசினேப்பா, உன்னோட பிரச்சனை இப்படியெல்லாம் இருக்குது ஏதாச்சும் சொன்னியாப்பா?
இல்லை இல்லை இல்லை.
கருப்பசாமி அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா இதுக்கான வழிமுறை அப்படின்னு மாற்றி அமைச்சு தரேன். சரியா?
சரி சாமி.
அப்படி மாற்றி அமைச்சு கொடுத்து குடும்பத்தில் ஒற்றுமையாக சேர்த்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் வாழ வச்சு கொடுத்து அதே மாதிரி செல்வாக்கு அப்படின்னு உங்களோட மீதி பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி எல்லாத்துலேயும் வந்து பரவாயில்லன்ற அளவுக்கு உருவாக்கி கொடுத்து அதே மாதிரி எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் வாய்ப்பு அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா?
போதும் சாமி.
அப்படி முடிச்சு கொடுத்தா எனக்கு என்னப்பா செய்வேன்?
என்னால் முடிஞ்சது நான் 10 பேருக்கு அன்னதானம் பண்ணுறேன் சாமி.
அதே மாதிரி நான் முடிச்சு தரேன். எந்த குழப்பம் இல்லாமல் அடுத்து வர ஆடி எல்லாம் மாற்றி அமைச்சு தரேன்.
ரொம்ப கேவலமாக இருக்குதாங்க சாமி.
சரியா?
வீட்டிலேயே இருக்க முடியல.
எப்பா அவங்களோட கடன் பிரச்சனை இருக்குது இல்லை எப்பா?
ஆமாம் சாமி.
அதுலேயும் இருக்கு. சரியா? கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்பு அதை ஓரளவுக்கு அவங்கள கட்டுப்படுத்தி வைக்கிறேன். சரியா?
சரி சாமி.
அவங்க வந்து நீயா வந்து அது இந்த பிரச்சனை முயற்சி எடுத்து இவங்க கொடுத்துருவாங்கன்ற அளவுக்கு நான் அதை மாற்றி அமைச்சு தரேன். சரியா?
ஒரு இடத்துல பணம் தர முடியல.
நீ உனக்கும் வர வேண்டிய இதில் நான் வர வச்சு அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன்.
கண்ணு மாட்டேங்குது, தலை கெட்டியாக்குது,
சரியா?
சரி சரி சாமி.
அப்படி செஞ்சு கொடுத்தா போதுமாப்பா?
காக்கவே முடியல, கையே நோவுதுங்க பாரு.
போதும் சாமி.
அது எதுவுமே மாறாது. சரியா?
சரி சாமி.
இந்த இன்றைய அமாவாசையிலேருந்து எண்ணி வந்து ஒரு ஆண்டுக்குள்ளே எல்லாமே கிளியர் பண்ணி தரேன். சரியாப்பா? இதை வந்து உன்னோட குலதெய்வ பூஜை அறையில் வச்சு.